ஜெயங்கொண்டம் அருகே சாலையை சீரமைக்க கோரி சாலை சீரமைப்பு குழுவினர் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பல்வேறு அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மீன்சுருட்டியில் சாலை மறியல் போராட்டம் நடத்துவதாக அறிவிப்பு வெளியானது. அதனைத் தொடர்ந்து உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேச்சுவார்த்தைக்கு வராததால் ஏமாற்றமடைந்து திரும்பிய சாலை சீரமைப்பு குழு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன் திட்டமிட்டபடி மீன்சுருட்டி கடைவீதியில் சாலை மறியல் போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.
மேல்நிலை பள்ளிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், லட்சக்கணக்கான விவசாயிகள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மீன் சுருட்டி டு கல்லாத்தூர் சாலை கடந்த 2-3 ஆண்டு காலமாக படுமோசமாக ஆகிவிட்டது. நடப்பதற்கே இயலாத சாலையாக மாறிவிட்டது. இதை சீர் செய்வதற்காக கடந்த 2 ஆண்டு காலமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அந்த போராட்டங்களின் போது 2 முறை பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவுகளும் நடைமுறைப்படுத்தவில்லை. மூன்றாவதாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை ஜெயங்கொண்டத்தில் நேர்முக உதவியாளர் மூலமாக கோரிக்கை மனுவும் அளிக்கப்பட்டது. அதற்கு பிறகும் கூட எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாத காரணத்தினால் இந்த பாதையானது லட்சக்கணக்கான பணியாளர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வார சந்தையை பயன்படுத்துபவர்கள், வியாபாரிகள் அத்துணை பேர்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய இந்த சாலையை உடனடியாக சீர் செய்ய வேண்டும், நெடுஞ்சாலையாக அறிவிக்க வேண்டும், போர்க்கால அடிப்படையில் இந்த சாலையை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற 8/1/2025 அன்று அந்த மீன் சுருட்டி டு கல்லாத்தூர் வரையில் உள்ள கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மீன் சுருட்டியில் சாலை மறியல் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்த முடிவை அறிவித்தவுடன் பேச்சுவார்த்தைக்கு இன்றைய தினம் RDO அவர்கள் தாசில்தார் ஜெயங்கொண்டம் மூலமாக இன்று காலை 10 மணிக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார்கள். காலை நாங்கள் 10 மணிக்கே சென்று காத்திருந்தோம். ஆனால் 11:45 12 மணி வரை எந்த அதிகாரியும் அலுவலகத்தில் இல்லாத காரணத்தினால் நாங்கள் திரும்பி வந்துவிட்டோம். இது குதிரை கீழே தள்ளியதும் இல்லாமல் குழியும் பறித்த கதையாக உள்ளது. உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களும் தலையிட்டு இந்த சாலை பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கோருகிறோம். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறாத காரணத்தினால் திட்டமிட்டபடி 8/1/2025 அன்று மீன் சுருட்டியில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் செய்யக்கூடிய மறியல் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், தலைவர், கல்லாத்தூர் மீன் சுருட்டி சாலை சீரமைப்பு குழு.